பக்தர்கள் எல்லோருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் குரு ராகவேந்திர சுவாமிகளுக்கு பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு ஏதாவது மனக்கவலை இருந்தால், ஏதாவது வேண்டுதல் வைக்கணும்னு இருந்தால், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கடன் தீரணும் இல்லை கஷ்டம் தீரணும் அப்படி ஏதாவது மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கஷ்டம் தீரணும்னு பன்னிரெண்டு வாரங்கள் குரு ராகவேந்திர சுவாமிக்கு பூஜை பண்ணலாம். பன்னிரெண்டு வாரங்கள் இந்த பூஜையை நிப்பாட்டாமல் தொடர்ந்து பண்ணணும். பெண்கள் மாதவிலக்கின் போது இந்த பூஜையை பண்ண வேண்டாம். மாதவிலக்கு முடிந்ததுக்கு பிறகு கண்டினியூ பண்ணுங்க. இந்த பூஜையை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். பூஜை செய்ய போகிற இடத்த நல்லா சுத்தப்படுத்தணும். அதுக்கு பிறகு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெண்கள் வந்து புடவை அணிந்து பூஜை செய்தால் மிகவும் நல்லது. மணப்பலகையை போடுங்க. அதுக்கு முன்னாடி அழகாக கோலம் போடுங்க மணப்பலகை முன்னாடி. அதுக்கப்புறம் அதில் ராகவேந்திர சுவாமியோட ஃபோட்டோவை வைக்கணும். சுவாமிகளோட ஃபோட்டோ வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபோட்டோவை நல்லா தொடச்சி அவரோட நெத்தியில் சந்தன பொட்டு வைக்கணும். குங்கும பொட்டு வைக்க வேண்டாம். ராகவேந்திர குருகளுக்கு சந்தன பொட்டு மட்டும் போதும். இப்போ குருகளோட படத்தை மனையில் வச்சு குருகளுக்கு முன்னாடி விளக்கேற்றிக்கணும். விளக்கேற்றி வச்ச பிறகு குலதெய்வத்தை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் குரு ராகவேந்திர சுவாமிகளை மனசில் நினச்சிக்கிட்டு, சுவாமி நாங்கள் பண்ணுற இந்த பூஜையை நீங்கள் வந்து இருந்து ஏற்றுக்கணும்னு வேண்டிக்கணும். இப்போது குருகளோட படத்துக்கு பூமாலை போடணும், அக்ஷதை போடணும், ஸ்லோகம் ஒன்று சொல்லணும். நான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனுவே. இந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சுவாமிகள் படத்துக்கு அக்ஷதை போடணும், பூ போடணும். உங்களுக்கு சொல்ல முடிஞ்சால் சுவாமியோட ராகவேந்திர சுவாமியோட அஷ்டோத்திரம் படிக்கலாம், இல்லை நாமாவளி சொல்லலாம். நாமாவளி சொல்கிறதா இருந்தால் ஒரு ஒரு நாமமும் சொல்லி முடித்த பிறகு கையில் கொஞ்சம் அக்ஷதையும் பூவையும் எடுத்து சுவாமி படத்துக்கு போடணும். இப்போது சுவாமிகளுக்கு ஊதுபத்தியும் சாம்பிராணியும் காட்டணும். இப்போது ராகவேந்திர குருகளோட பாட்டு எதுவும் பாட தெரிஞ்சால் பாடுங்க. நமக்கு ஒழுங்காக பாட தெரியாது, நம்ம போய் எப்படி பாடுறதுனெல்லாம் கூச்சப்பட வேண்டாம். தெரிஞ்ச அளவு பாடுங்க. பக்தி முக்கியம், பக்தியோடு பாடுங்க. இப்போது தேங்காய் உடைச்சி சுவாமி முன்னாடி வச்சிடணும். அதுக்கப்புறம் பாலும் பழமும் நெய்வேத்தியம் பண்ணலாம். பாலாக இருந்தால் காய்ச்சாத பாலாக சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி சுவாமிக்கு காட்டணும். கற்பூர ஆரத்தி காட்டி முடித்ததுக்கு பிறகு சுவாமி மேலே கொஞ்சம் அக்ஷதையும் பூவும் போடணும்.
இப்போ சுவாமிக்கு பிரதட்சணை பண்ணணும். உங்கள் வீட்டில் இட வசதி இருந்ததுன்னு சொன்னால் சுவாமியை நடுவில் வச்சுட்டு நீங்கள் சுவாமியை சுற்றி பனிரெண்டு முறை பிரதட்சணை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை அவ்வளோ இட வசதி இல்லைன்னா உங்களுக்கு எங்கே இட வசதி இருக்கோ அங்கேயே நீங்கள் சுவாமி படத்தை வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் நின்ன இடத்துலேருந்து பனிரெண்டு முறை சுற்றி பிரதட்சணம் பண்ணணும். பிரதட்சணம் முடிஞ்சதுக்கு பிறகு பூவும் மந்திராட்சத்தையும் மறுபடியும் குருகளோட படத்துக்கு போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. இந்த பூஜையை விரதம் இருந்து செய்யணும், ஒரு பொழுது இருந்து செய்யணும். பூஜை வந்து காலையில் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பூஜையை பண்ணிவிடுங்க. பன்னெண்டு மணிக்குள்ளேயே பூஜை முடிச்சிட்டிங்கன்னா நல்லது. மத்தியானம் சாப்பிடலாம். நைட்டு சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. முடிஞ்சவங்க பாலும் பழமும் மட்டும் சாப்பிடுங்க. முடியாதவங்க உப்புமா, சப்பாத்தி அப்படி லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் காலையில் சுவாமி முன்னாடி விளக்கேற்றி அக்ஷதை போட்டு சுவாமி படத்தை நகர்த்தி வச்சுருங்க. இப்படி இந்த பூஜையை பனிரெண்டு வாரங்கள் தொடர்ந்து செய்யணும். ராகவேந்திர சுவாமிகளுக்கு எப்படி நம்மளே சிம்பிளாக பூஜை பண்ணுறது அப்படின்னு என்னால் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்மளோட எல்லாரோட கஷ்டத்தையும் ராகவேந்திர சுவாமிகள் தீர்த்து வைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். நான் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.